அவன் என்ன பண்ணிட்டுக்கிறா?
ஊருக்கு கிளம்பியாச்சு இல்லை? போன டைம் வரக்குள்ள சின்ன செடியாக இருந்தது, இப்போ எல்லாம் காய் வந்துருச்சு.
ஆ
காய் கொஞ்சம் பிச்சுட்டு போகலாம் வீட்டுக்கு.
பாருங்கள், பீக்கங்காயெல்லாம் நிறையா வந்துடுச்சு. ஊருக்கு கிளம்பிட்டோம்.
இதுதான் அந்த காய்.
அப்படியே காய் பிச்சுட்டு போயிடலாம், கடையிலையா வாங்கிக்கிட்டு.
ஆல்ரெடி அந்தாண்ட அந்த காய் பிச்சாச்சு, அவரைக்காய்.
ஆ காய் பூரம் செம்மையாக இருக்குது பாருங்க.
நாம் வந்து கொஞ்சம் கோணையாக இருக்கிறதா எடுத்துக்கலாம். இது வந்து க சரி இது பண்ணிட்டுருவாங்க, இது கொஞ்சம் விற்குவாங்க, நல்லா சுருண்ட மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி தேடி பிச்சுக்கலாம்.
இந்தா இது எப்படி இது இன்னும் பி ம் ம் ம்
ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதெல்லாம் கடைக்கு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம்.
ம்
இதுல இன்னும் லென்த் வரும்.
இதெல்லாம் கடைக்கா?
ஆமாம்,
கொஞ்சம் கோணக்காயாக இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம பிச்சுக்கலாம், வீட்டு யூஸுக்கு சொன்ன மாதிரி.
ஆ வீட்டுக்கு யூஸ்க்கு பிச்சுக்கலாம். அந்தாண்ட பெருசாக இருக்குது. கொஞ்சமாக பறிச்சுட்டு அடுத்த டைம் இருக்கு.
ம்
இந்தா இங்கே ஒரு காய் இருக்குது, இது கட் பண்ணிக்கலாம்.
கோணக்காய் கிடச்சிருச்சா?
எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. இது கொஞ்சம் பிஞ்சு வேறு.
ஆ
இது ஒன்று பறிச்சாச்சு.
அதுவும் கோணக்காயாக தாங்க இது, பறிச்சிக்கா.
இது லென்த் வரும் இன்னும்.
ம்
சரி, நம்மளுக்கு டைம் வேற ஆகுது.
அதான் நீட்டு காய் தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும் நீ.
ஆ
அதனால் சொன்ன மாதிரி கோணக்காயை நாம் குழம்புக்கு நாம் வச்சுக்கலாம்.
ஆமாம், இந்த இங்கே ரெண்டு இருக்குது.
எங்கே இருக்குது? இருக்குதா? பர்றா.
இல்லை கொஞ்சம் இப்படி இருக்கிறதெல்லாம்.
இந்த கோண கோணையாக வருது இல்லை, இதெல்லாம் கல் கட்டி விட்டா
ஆ கல்லா அது புடலங்காய்க்கு தான் கட்டுவாங்க.
புடலங்காய்க்கு தான் கட்டுவாங்களா?
ஆ
இதுக்கெல்லாம் கட்ட மாட்டாங்க.
ஆ
ம் எவ்வளோ எத்தனை ஏக்கரா இருக்கும் இப்போ இந்த காடு? முக்கால் ஏக்கரா இருக்குமா?
ஆ
பெரிய காடாக இருக்குது, நிறையா போட்டிருக்குறாங்க.
ஃபுல்லும் போட்டு
ம் பீக்கங்காயும் பாரு, அந்த வாய்க்காலில் போட்டிருக்குறாங்க.
பீங்க ஐயா
ஆ சரி, பீக்கங்காய்ங்கிற இதுக்கு வேறுனா இது கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காய்.
இப்போ காட்டுறது தான் பீக்கங்காய்.
ஸ்ட்ரெயிட் கையை பறிச்சுக்கலாம்.
ஏ ஒரு காய் நேராகவே நல்லா நேர்காயாக பறிச்சுட்டே எடுக்குது.
ம்
தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா கட்டணும்?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டுவாங்க கிருபு.
ம் உங்கள் தம்பியா தண்ணி கட்டுறது?
ஆமாம், கிருபா சங்கர் தான் கட்டுவான்.
ம் நீ தண்ணி கட்டி இருக்கிறியா நீ இங்கே இருக்கும்போது?
நான் மட்டும் மூணு. ஆ என்னை அதிகமாக விட மாட்டாங்க.
ஆ அப்படியேப்பா,
எங்கள் பாப்பா கட்டுவாங்க.
நல்லா கட்ட மாட்டேன்னு தானே விட மாட்டாங்க உன்னை.
இல்லை, செல்ல பிள்ளை இல்லை,
ஆ செல்லப்பிள்ளை, இந்த வீட்டின் முதல் பிள்ளை.
அதனால. ஆமாம், சரி போதுமா?
சரி ஓகே. ஆ போதும்டா. பின்னாடி என்னமோ வண்டி வருது.
வீடு கட்டுறது.
ஆ சரி போதும்.
சரி வாங்க.